بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவின் கிருபையால் ஹுத்பா பிரசங்கத்தை கேட்டுவிட்டு அதன் தமிழாக்கத்தை கேட்பதற்காக அல்லாஹ்வின் மாளிகையில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இதற்கு வாய்ப்பளித்த வல்லநாயன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவுக்கு நாம் முதலில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்களில் அவனை அஞ்சி நடந்து கொள்ளுமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அந்த அடிப்படையில் அடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுமாறு கட்டளையிட்டு கொண்டு இந்த பிரசங்கத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த ஹுத்பா பிரசங்கத்தின் தலைப்பு என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனை பார்த்து அல்லாஹ் உன்னை பிழை பொறுக்கவே மாட்டான், மன்னிக்கவே மாட்டான் என்று நாம் சத்தியம் செய்து சொல்வது அல்லாஹுவின் மீது நாம் இட்டுக்கட்டுவதாக அமைந்து விடுகிறது. அதுதான் இன்றைய தலைப்பு. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பல சம்பவங்களை, பல சரித்திரங்களை கூறியிருக்கின்றான். அந்த சம்பவங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த பல நபிமார்கள் அவர்களது கூட்டங்களை பற்றியும் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அவ்வாறு குர்ஆனிலே சரித்திரங்களை, சம்பவங்களை கூறுவதன் மூலமாக அதனை படிக்கக்கூடியவர்களுக்கு, அதனை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு படிப்பினை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அல்லாஹ் அந்த சம்பவங்களை கூறுகின்றான். அதனால் தான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபக்ஸுஸில் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன். அவர்கள் சிந்திப்பதற்காக வேண்டி அவர்களுக்கு நீ சரித்திரங்களை, சம்பவங்களை கூறுவீராக என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகின்றான். அதே போன்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட கற்பித்தல் விடயங்களில், மக்களுக்கு வழிகாட்டும் விடயங்களிலும் அதிகமான உதாரணங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அதில் ஒன்றுதான், ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றான். அந்த வார்த்தை மூலமாக அவனது ஈருலக வாழ்க்கையையும் அவன் அழித்து விடுகின்றான். நஷ்டவாளிகனின் பட்டிகளில் அவனை மாற்றி விடுகின்றான்.
அந்த மனிதன் அமல்கள், வணக்க வழிபாடுகள், இபாதத்துக்கள் ஈடுபடக்கூடியவராக இருந்தாலும் சரி, நல்லதை கொண்டு ஏவி தீயதை கொண்டு தடுக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, ஒரு வார்த்தை மூலமாக அல்லாஹுவை அவர் கோபப்படுத்திவிட்டால் அவருக்கு ஈருலக வாழ்க்கையும் பாழாகி விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த பனு இஸ்ரவேலர்களைச் சேர்ந்த இரண்டு நண்பர்களின், இரண்டு சகோதரர்களின் சம்பவத்தை நபி அவர்கள் சொன்னார்கள். என்ன சம்பவம் என்று சொன்னால், அதில் ஒருவர் மார்க்க அறிவில்லாமல் வணங்கக்கூடியவராக இருந்தார், வணக்க வழிபாடுகள் ஈடுபடக்கூடியவராக இருந்தார். மற்றவர் அவருடைய நண்பர் பாவ செயல்களில் ஈடுபடக்கூடியவராக இருந்தார். ஆனால் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர் பாவம் செய்யக்கூடியவரை கண்டால் நீங்கள் பாவத்தை விட்டும் விலகி நடந்து கொள்ளுங்கள், பாவம் செய்ய வேண்டாம் என்று சொல்லக்கூடியவராக இருந்தார். இவ்வாறு பல தடவைகள் தன்னுடைய நண்பனை பார்க்கின்ற பொழுது அவர் பாவக்கரையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதெல்லாம் அவருக்கு பாவத்தை விட்டும் விலகி நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடியவராக இருந்தார். அடிக்கடி சொல்வதன் மூலமாக தன்னுடைய நண்பருக்கு கோபம் ஏற்பட்டு அவர் சொன்னார், அது எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் இடையில் இருக்கக்கூடியது, என்னுடைய விடயத்தை நான் பார்த்து கொள்கின்றேன், அதனை என்னுடன் விட்டுவிடுங்கள் என்று சொன்னார். சொன்னது மாத்திரமல்ல, எனக்கு பொறுப்பாக அல்லாஹ் உங்களை அனுப்பவில்லை என்றும் சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டவுடனே தடுத்து கொண்டிருந்த அந்த நண்பருக்கு கவலை ஏற்பட்டு கோபம் ஏற்பட்டு, வல்லாஹி லா யக்ஃபிருல்லாஹு லக், அல்லாஹ்வின் மீதானையாக அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று அந்த வார்த்தையை சொல்லி, அல்லாஹ் உனக்கு சுவர்க்கத்தையும் தரமாட்டான் என்று சொன்னார். அதற்கு பின்னால் இரண்டு பேர்களும் மரணித்து விட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் அந்த இரண்டு உயிர்களும் ஒன்று சேர்கின்றன. அப்பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அறிவின்றி வணக்கம் புரிந்து கொண்டிருந்த அந்த மனிதரை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான், என்னை விட நீ அறிந்தவனாக இருந்தீரா? நீ என்னை விட மிக ஆலிமாக இருந்தாயா? என்னிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை நீ எவ்வாறு உன் கைவசம் எடுத்துக்கொண்டாய் என்று அல்லாஹ் அவரிடத்திலே கேட்டான். கேட்டுவிட்டு பாவம் செய்து கொண்டிருந்த மனிதனை பார்த்து அல்லாஹ் சொன்னான், என்னுடைய அருள் மூலமாக நீ சுவர்க்கம் நுழைந்து விடு என்று சொன்னான்.
அந்த ஃபத்வா வழங்கிய அந்த ஆபிதை பார்த்து அல்லாஹ் சொன்னான், இவரை நீங்கள் நரகத்தில் போட்டு விடுங்கள் என்று மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான். இந்த ஹதீஸை அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், வல்லதி நஃப்சி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கின்றோ அந்த இறைவன் மீது சத்தியமாக அந்த மனிதன் அவ்வளோ வணக்கம் செய்தும் ஒரே ஒரு வார்த்தை மூலமாக ஈருலக வாழ்க்கையையும் அவர் பாழாக்கி கொண்டார் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸிலே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பார்த்து சொன்னார், வல்லாஹி லா யக்ஃபிருல்லாஹு லி ஃபுலான், இந்த மனிதருக்கு அல்லாஹ் பிழை பொறுக்கவே மாட்டான் என்று சொன்னான். இதனை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொல்லுகின்றான், இந்த மனிதனுக்கு அல்லாஹ் பிழை பொறுக்க மாட்டான் என்று யாருக்கு உரிமை இருக்கிறது சத்தியம் பண்ணி பேசுவதற்கு? அது எனக்குரிய அதிகாரம் என்று அல்லாஹ் சொன்னான். எனவே ஃபைன்னி கது கஃபர்து லி ஃபுலானின், பாவம் செய்து கொண்டிருந்த அந்த மனிதனின் பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான். யார் இவ்வாறு அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை எடுத்து அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சொன்னானோ, வ அஹ்பத்து அமலக், அவனுடைய அந்த வணக்கத்தை அல்லாஹ் பாழாக்கி அழித்து அவருக்கு நரகத்தை கடமையாக்கி விட்டான். சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சம்பவத்திலிருந்து நாம் பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், பனு இஸ்ரவேலர்களில் இரண்டு பேர்கள் நண்பர்களாக வாழுகின்றார்கள். ஒருவர் வணக்கம் புரியக்கூடியவராக இருக்கிறார், ஆனால் அவரிடத்திலே மார்க்க அறிவு கிடையாது. மற்றவர் பாவக்கரையில் ஈடுபடக்கூடியவராக இருக்கிறார், வணக்க வழிபாடுகளில் குறை செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் பாவம் செய்யக்கூடியவரை கண்டால் அதனை தடுப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை, அதில் சந்தேகம் கிடையாது. நல்லதை கொண்டு ஏவி தீயதை கொண்டு தடுப்பது எல்லா நபிமார்களுக்கும் வழங்கப்பட்ட ஒரு கடமை. அதை ஒவ்வொரு மனிதரும் செய்தே ஆக வேண்டும். ஆனால் அவ்வாறு நல்லதை ஏவி தீயதை தடுப்பதுதான் எங்களது கடமையே தவிர, அது அல்லாமல் அவருக்கு தீர்ப்பு வழங்குவது, சுவர்க்கவாதியா நரகவாதியா என்று தீர்ப்பு வழங்குவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது என்பதை இந்த செய்தி எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. அதே போன்று நாம் அல்லாஹ்வின் மீது எங்களுக்கு தெரியாத ஒரு செய்தியை அல்லாஹ்வின் மீது நாம் சொல்வது அது பெரிய குற்றமாக இருக்கிறது. நாம் நாவினால் செய்யக்கூடிய பெரிய பாவங்களில் ஒன்றுதான் அல்லாஹுடைய தீர்ப்பை எமது கையில் நாம் எடுத்து மக்களுக்கு தீர்ப்பு வழங்குவது. அதனால் தான் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகின்றான், குல் இன்னமா ஹர்ரம ரப்பியல் ஃபவாஹிஷ மா ஸஹர மின்ஹா வமா பத்தன்.
மானக்கேடானவற்றில் பகிரங்கமானவற்றையும் மறைமுகமானவற்றையும் பாவங்களையும் உரிமையின்றி ஹத்து மீறுவதையும், அதே போன்று அல்லாஹ் இறக்கி வைக்காத சட்டங்களை கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பதும், அல்லாஹ்வின் மீது அறியாதவற்றை கூறுவதை விட்டும் அல்லாஹ் என்னை தடை செய்திருக்கின்றான் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லும்படி அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்றான். எனவே அந்த விடயங்களில் ஒன்றுதான், அதாவது அறிவில்லாமல் அல்லாஹ்வுடைய விடயத்தில் பேசுவதில் ஒன்றுதான், ஒரு மனிதரை பார்த்து அல்லாஹ் உங்களை மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்வது, அல்லாஹ் உங்களுக்கு சுவர்க்கத்தை வழங்க மாட்டான் என்று நாம் சொல்வது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிக மிக மன்னிக்கக்கூடியவன், தௌபாக்களை பாவ மன்னிப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், பாவம் செய்தவர்களின் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். எனவே அல்லாஹ்வின் சட்டத்தை நாம் யாரும் நமது கையில் எடுத்து தீர்ப்பு வழங்கக்கூடாது என்பதை இந்த சம்பவம் எங்களுக்கு கூறுகிறது. ஒரு மனிதன் நன்மை செய்து கொண்டே இருப்பான், அவனுக்கும் சுவர்க்கத்துக்கும் இடையில ஒரு முழம் இருக்கும். அதற்கிடையில் நரகத்தின் அமலாக அமல் செய்து அவன் நரகத்தில் நுழைந்து விடுவான். அதே போன்று ஒரு மனிதன் பாவம் செய்து கொண்டே இருப்பான், ஆனால் அவனுக்கும் நரகத்துக்கும் இடையில் ஒரு முழம்தான் இருக்கும். அந்த நேரத்தில் அவன் சுவர்க்கத்துடைய அமலாக அமல் செய்து சுவர்க்கத்தில் நுழைந்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் பாவிப்பதை விட்டும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், நாம் நிறைய அமல்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். இந்த ஒரு வார்த்தை ஈருலக வாழ்க்கையும் பாழாக்கி விடும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒன்றுதான், சிலர் சொல்வது, நிச்சயமாக இவனுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். சிலாக்களுக்கு இன்னும் சிலர் பாவம் செய்கின்ற பொழுது கவலை வரும், கோபம் வரும். ஆனால் கோபம் வந்தாலும் ஒரு எல்லையுடன் அந்த கோபத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. அதற்காக வேண்டி பாவம் செய்யலாம், பாவம் செய்வதை பார்த்து கொண்டிருக்கலாம் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. அது மாத்திரமல்ல, அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் இவருடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான், இவர் மர்ம நாளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எழுப்பாட்டப்பட மாட்டார், இவர் சுவர்க்கத்தை விட்டும் தூரமானவர், இவர் நரகத்துக்கு தகுதியானவர் என்றெல்லாம் நாம் அல்லாஹ்வுக்குரிய இந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்தவே கூடாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிக மிக இரக்கமுள்ளவன். அவனிடத்தில் எப்பொழுதும் நாம் இவருக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய நண்பராக இருக்கிறார், இவர் பாவம் செய்கிறார், இவருடைய பாவத்தை மன்னித்து இவருக்கு நேர்வழியை காட்டுவாயாக என்று நாம் அவருக்கு மறைமுகமாக கூட துஆ செய்ய வேண்டும். ஆனால் நாம் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் விளங்க வேண்டும், நாம் தனிமையில் இருந்து கொண்டு பாவம் செய்தாலும் கூட எங்களை கண்காணிப்பதற்கு இரண்டு வானவர்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். எந்த ஒரு வார்த்தையை யார் மொழிந்தாலும் அதனை பதிவு செய்வதற்கு ரகீப் அதீத் என்று சொல்லக்கூடிய இரண்டு வானவர்கள் பக்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் அவர்களை காண முடியாவிட்டாலும் அவர்கள் எங்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். எனவே பாவம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த வசனம் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. அதே போன்று இந்த சம்பவத்திலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் ஒன்றுதான், ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய இறுதி நிலை மோசமாக ஆகிவிடுமோ என்பதை பற்றி பயப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால், வணக்க வழிபாடுகள் செய்து கொண்டிருந்த அந்த அறிவில்லாத வணக்கசாலி நரகம் சென்றார். பாவம் செய்து கொண்டிருந்த அந்த பாவி சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டார். எனவே இறுதி நிலை எவ்வாறு இருக்குமோ என்று ஒவ்வொருவரும் அஞ்ச வேண்டும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதே போன்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அடிக்கடி ஒரு துவாவை ஓதுவார்கள். என்ன துவா என்று சொன்னால், யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை மாற்றி மாற்றி அமைக்கக்கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனிக், யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலையாக ஆக்கி வைப்பாயாக என்று நபி அவர்கள் பிரார்த்தனை செய்வதை சஹாபாக்களும் கேட்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ் ஆமன்னா பிக வபிமா ஜிஅத பிஹி, நீ உங்களை கொண்டும் நீங்கள் எதை கொண்டு வந்தீர்களோ அதை கொண்டும் நாம் விசுவாசம் கொண்டிருக்கின்றோம். ஃபஹல் தகாஃபு அலைனா, எங்கள் மீது பயப்படுகின்றீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்ட பொழுது, கால நஆம், ஆம், எனக்கு பயம் இருக்கிறது. ஏன்? இன்னல் குலூப பைன உஸ்புஐனி மின் அஸாபிஇல்லாஹ், மக்களுடைய அனைத்து மக்களுடைய உள்ளங்களும் அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. யுகல்லிபுஹா கைஃப யஷா, அவன் நாடிய பிரகாரம் அவன் மாற்றி அமைத்து விடுவான். சுப்ஹானல்லாஹ். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வருகிறது. அல்லாஹுடன் பேசக்கூடிய தூதர் அவர்களுக்கு கூட பயமாக இருக்கிறது. அல்லாஹ் நாடினால் மிக அன்ன இன்னண்டு சுவர்க்கத்துக்கு போக இருக்கக்கூடியவரை அப்படியே திருப்பி விடுவான், அன்ன இன்னண்டு நரகத்துக்கு போகக்கூடியவரை அப்படியே திருப்பி விடுவான். எனவே அமல்கள் செய்வதன் மூலமாக நாம் பெருமைப்படக்கூடாது.
அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எப்பொழுதும் எந்த நேரத்திலும் எல்லா கட்டங்களிலும் மார்க்கத்தில் நிலையாக இருப்பதற்கு எனக்கு நீ தௌஃபீக் செய்வாயாக என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போன்று அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய நேர்வழி பெற்ற கூட்டத்தின் வழிமுறை என்னவென்று சொன்னால், அவர்கள் எல்லா காரியங்களையும் குர்ஆனையும் ஹதீஸையும் மாத்திரம்தான் பின்பற்றுவார்கள். அவர்களுடைய வழிமுறைகளில் ஒன்றுதான், யாரையும் பார்த்து நீ சுவர்க்கவாசி, நீ நரகவாசி என்று தீர்ப்பு வழங்க மாட்டார்கள். யாருக்கெல்லாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் அந்த தீர்ப்பை சொல்லுவார்கள். அதே போன்று நன்மை செய்யக்கூடிய மக்களை பார்த்து அவர்களுக்காக வேண்டி சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று துவா செய்வார்கள். பாவம் செய்யக்கூடிய மக்களை பார்த்து அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். அவர்கள் திரும்பி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உஸ்மான் இப்னு மல்ஊன் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அப்படி இருந்தும் அவர்கள் மரணித்த பொழுது அவர்களுடைய வீட்டுக்கு அன்சாரிகளைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, உம்முல் அலா என்று சொல்லக்கூடிய பெண்மணி அவர்களுடைய வீட்டுக்கு செல்கின்றார்கள். சென்று ஃபகாலத் ரஹ்மத்துல்லாஹி அலைக்க அபஸ்ஸாயிப், அபஸ்ஸாயிபே, அதாவது உஸ்மான் இப்னு மல்ஊனே, உங்கள் மீது அல்லாஹ்வின் அருள் உண்டாகட்டும், நான் உங்களுக்கு சாட்சியாக இருக்கின்றேன், அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று இந்த வார்த்தையை மாத்திரம் அந்த பெண்மணி சொன்னார்கள். இதனை கேட்ட நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வமா யுத்ரீக அன்னல்லாஹ கத் அக்ரம, அவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் என்று உனக்கு யாரு சொல்லி தந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது, என்னுடைய தந்தை அர்ப்பணமாகட்டும் நபி அவர்களே, அல்லாஹ் யாரை கண்ணியப்படுத்துவான் என்று அந்த பெண்மணி கேட்டார்கள். அப்பொழுது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மனிதருக்கு மரணம் வந்துவிட்டது, அவர் மரணித்து விட்டார், அவருக்கு நலவு கிடைக்க வேண்டும் என்பதை நானும் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கின்றேன். ஆனால் நான் நபியாக இருக்கின்றேன், நான் நபியாக இருக்கின்றேன், எனக்கு கூட என்ன நடக்கும் என்று எனக்கே தெரியாமல் இருக்கிறது என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதனை கேட்ட அந்த பெண்மணி, ஃபவல்லாஹி லா உஸக்கி அஹதம் பஅதஹு அபதா, நபி அவர்கள் இவ்வாறு சொன்னதற்கு பின்னால் நான் யாரையும் இப்படி புகழ்ந்து பேசுவது கிடையாது, ஏன் அது எனக்கு தெரியாது என்று அந்த பெண்மணி சொன்னார்கள். எனவே அல்லாஹ் பொருந்தி கொண்ட சஹாபாக்களில் ஒருவர் மரணித்து அவருக்குத்தான் இந்த பெண்மணி இந்த செய்தியை சொல்லுகின்றார்கள். அவருக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் எங்களை போன்றவர்களுக்கு என்ன நிலைமை என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதும் எங்களுடைய வாழ்க்கையில் சுகம் கிடைக்க வேண்டும், ஈடேற்றம் பெற வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போன்று நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுக்கு இஹ்லாஸாக மன தூய்மையாக அவைகளை செய்வதுடன் அந்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்வதுடன் நாம் செய்யக்கூடிய அமல்களை பார்த்து நான் அது செய்திருக்கின்றேன், இது செய்திருக்கின்றேன், அவரை விட நான் சிறந்தவர் என்ற எங்களுக்கு அந்த பெருமை எங்களிடத்திலே வந்துவிடக்கூடாது. அதே போன்று எங்களுடைய சகோதரர்கள் யாரையும் பார்த்து, முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய யாரையும் பார்த்து நாம் காஃபிர் என்று சொல்வதோ, நரகவாதி என்று சொல்வதோ, இவருக்கு சுவர்க்கம் கடமையாகி விட்டது என்று சொல்வதோ அது எங்களுக்கு தகுதியான காரியம் அல்ல. ஃபலா யஅமனு மக்ரல்லாஹி இல்லல் கௌமல் ஹாசிரூன்.
நஷ்டவாளர்களான கூட்டத்தைத் தவிர வேறு எவரும் அல்லாஹ்வின் சூழ்ச்சியை அச்சமற்றிருக்க மாட்டார்கள்.
எனவே நஷ்டவாளிகளின் பட்டியலில் நாம் ஆகிவிடாமல் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.